அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது NTSE exam 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு குடிமையியல் பகுதியில் தேர்தல் மற்றும் அரசியல் கட்சிகள் இந்த தலைப்பில் சில முக்கியமான வினாக்களை தொகுத்து டெஸ்ட் 4 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். 1, இந்தியாவின் தேர்தல் முறை எந்த நாட்டு தேர்தல் முறையை பின்பற்றுகிறது? இங்கிலாந்து தேர்தல் முறையை பின்பற்றுகிறது. நம்ம எலெக்ஷன் மெத்தடு இங்கிலாந்தில் பின்பற்றக்கூடிய அந்த எலெக்ஷன் மெத்தடு தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதனால் இந்திய தேர்தல் முறை இங்கிலாந்து தேர்தல் முறையை பின்பற்றுகிறது. அடுத்த கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. இன்னைக்கு உலகத்தில் நிறைய நாடுகள் மக்களாட்சி நாடுகளாக இருக்குது. அதில் எல்லாத்துலேயும் மிகப்பெரிய ஒரு மக்களாட்சி நாடாக இருக்கக்கூடிய ஒரு நாடு எது அப்படின்னா இந்தியா. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் தேர்தல் முறையை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பின் பகுதி மற்றும் சட்டப்பிரிவு என்ன அப்படின்னா பகுதி 15, சட்டப்பிரிவுகள் 324 முதல் 329 வரை. அப்போ இந்தியாவில் எலெக்ஷனை பற்றி சொல்லக்கூடிய, தேர்தல் முறையை பற்றி சொல்லக்கூடிய அந்த பார்ட், அதாவது பகுதி பார்த்தீங்கன்னா 15வது பகுதியை சொல்லுது. சட்டப்பிரிவுகள் ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா 324 முதல் 329 வரை சொல்லுது. அடுத்த கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையம் அமைய வழிவகை செய்யும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு ஆர்டிக்கல் 324. எலெக்ஷன் கமிஷன் வந்து அமையறதுக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு என்னன்னா 324. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னா பிரதமர். அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். இந்திய அரசின் தலைவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். ரெண்டு இருக்கு, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. அரசு வேற, அரசாங்கம் வேற. அரசுக்கு தலைவர் குடியரசுத் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25 செலிப்ரேட் பண்ணுறாங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு விதி எண் 40-0 1961ஆம் ஆண்டு இதை நடைமுறைப்படுத்தினாங்க. அப்போ தேர்தல் நடத்தை விதிகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு விதி எண் 49-0 1961. அடுத்த கொஸ்டின், தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவரையும் தேர்வு செய்ய விருப்பமில்லை எனில் வாக்காளர் எந்த பொத்தானை தேர்வு செய்யலாம்? இயந்திரத்தில் நோட்டா அப்படிங்கக்கூடிய ஒரு பொத்தான் கடைசியாக இருக்கும். அந்த வேட்பாளர் எல்லா வேட்பாளர்களும் கீழே கடைசியாக நோட்டாங்கிற ஒரு பட்டன் இருக்கும். பொத்தான்னா பட்டன். அந்த நோட்டா அப்படின்னா என்னன்னா none of the above, none N of O the T above A, இதுதான் NOTA, none of the above. இது எந்த ஆண்டு அறிமுகம் செய்தாங்க அப்படின்னா இந்திய அரசாங்கம் 2014 அறிமுகம் செஞ்சது. இப்போ நோட்டா பட்டனை அறிமுகம் செய்த ஆண்டு 2014. அடுத்த கொஸ்டின், விவிபேட், அதாவது voters verified paper audit trail அப்படிங்கக்கூடிய இந்த வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை, இந்த இயந்திரத்தை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2014. அதாவது நோட்டா அப்படின்னா யாருக்கும் நான் வாக்களிக்க விரும்பல அப்படிங்கக்கூடிய ஒரு பட்டனை அதை அழுத்தலாம். விவிபேட்னா நம்ம யாருக்கு வாக்களிச்சோமோ அது சரியாக வாக்குப்பதிவில் விழுந்திருக்குதா அப்படின்னு ஒரு பிரிண்டட் பேப்பராக வெளியே வரும், ஜெராக்ஸ் மாதிரி. அந்த பிரிண்டட் பேப்பர் எடுத்து நம்ம பார்த்துக்கலாம். அப்போ இந்த ரெண்டு கருவியும், இந்த ரெண்டு எந்திரத்தையும் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2014. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் குடியரசுத் தலைவர் தேர்தலில் கடைபிடிக்கப்படும் முறை மறைமுக தேர்தல் முறை. தேர்தல் முறை ரெண்டு முறை இருக்குது, நேரடி தேர்தல் முறை, மறைமுக தேர்தல் முறைன்னு இருக்கு. குடியரசுத் தலைவர் இந்தியாவில் என்ன தேர்தல் முறையில் தேர்வு செய்யப்படுறாரு அப்படின்னா மறைமுக தேர்தல் முறையை தான் தேர்வு செய்யப்படுறாரு, இன்டைரக்ட் மெத்தடு. அடுத்த கொஸ்டின், ஒரு கட்சி ஆட்சி முறை நடைபெறும் நாடுகள் சீனா, கியூபா, முன்னாள் சோவியத் யூனியன். அதாவது கட்சி முறை பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி, இரு கட்சி, பல கட்சி, இப்படி மூன்று வகையாக இருக்குது கட்சி ஆட்சி முறைகள். அதில் ஒரே ஒரு கட்சி மட்டும் இருக்கும் சில நாடுகளில். அந்த நாடுகள் என்ன இருக்குது அப்படின்னா சீனா, கியூபா, முன்னாள் சோவியத் யூனியன். அடுத்தது இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடுகள் எது எதுன்னா அமெரிக்கா, இங்கிலாந்து. ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்கும், ஒன்று ஆளுங்கட்சி, இன்னொன்று எதிர்கட்சியாக இருக்கும். அப்போ அப்படி எந்தெந்த நாடுகள் இருக்குது அப்படின்னா அமெரிக்கா, இங்கிலாந்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், பல கட்சி ஆட்சி முறையில் நடைமுறையில் உள்ள நாடுகள் எது அப்படின்னா இந்தியா, இலங்கை, பிரான்ஸ், இத்தாலி. இங்கெல்லாம் பல கட்சி ஆட்சி முறை இருக்கும், மல்டி பார்ட்டி சிஸ்டம். அடுத்த கொஸ்டின், ஒரு கட்சி குறைந்தது எத்தனை மாநிலங்களாவது மாநில கட்சி என்ற தகுதியை பெற்றிருக்குமே ஆனால் அது தேசிய கட்சி என்ற தகுதியை பெறும். குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் அந்த கட்சிக்கு மாநில கட்சி அப்படின்னு கூடிய ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கணும். குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் போட்டிட்டு இருக்கணும். அந்த கட்சிக்கு பெற்ற வாக்குகள், செல்லத்தக்க வாக்குகள் 6% பெற்றிருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது தேசிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படும். இதே மாநில கட்சியாக இருந்தால் அந்த ஏதாவது ஒரு மாநிலத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கணும்.
அடுத்த கொஸ்டின், தேசிய மற்றும் மாநில கட்சிகளுக்கு தனித்தனி சின்னங்களை வழங்குவது யார் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம். அது தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, மாநில கட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ கட்சி ஆட்சி முறைனா 3 ஆட்சி முறை இருக்குது. ஒரு கட்சி ஆட்சி முறை, இரு கட்சி ஆட்சி முறை, பல கட்சி ஆட்சி முறை. கட்சி முறை பார்த்தீங்கன்னா தேசிய கட்சி, மாநில கட்சி இந்தியாவில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் தனித்தனி சின்னங்களை வழங்குவது யார் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, புதுடெல்லியில் இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் நிர்வாச்சன் சதன்னு பேர். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு இன்னொரு பேர் நிர்வாசன் சதன் அப்படின்னு பேர். அடுத்த கொஸ்டின், 2017 நிலவரப்படி இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை 7. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் 2017 நிலவரப்படி எத்தனை இருக்குது அப்படின்னா 7 தேசிய கட்சிகள் இருக்குது. நேஷனல் பார்ட்டி இருக்குது, நேஷனல் பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்குது. அடுத்த கொஸ்டின், மாநில கட்சி பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பிராந்திய கட்சி. மாநில கட்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பிராந்திய கட்சி என அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்படும் அந்தஸ்து என்ன அந்தஸ்து அப்படின்னா கேபினெட் அமைச்சர், கேபினெட் மினிஸ்டர் அளவுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு அந்தஸ்து எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்படுகிறது. நம்ம இந்தியாவில் மக்களாட்சி நாட்டில் ஆளுங்கட்சி இருக்குதுன்னா அந்த ஆளுங்கட்சியை விமர்சனம் செய்வது, அதை கிரிட்டிசைஸ் பண்ணுவது தான் எதிர்கட்சியுடைய முக்கியமான ஒரு வேலை. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் அவ்வாறு தான் வழிவகை செய்யுது. ஏன்னா அப்பொழுதுதான் ஆட்சி சிறப்பாக நடக்கும். அடுத்த கொஸ்டின், அழுத்தக்குழு என்ற சொல் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? அமெரிக்கா. அதாவது ப்ரெஷர் குரூப். ஒரு அரசாங்கத்தை தீர்மானிக்கக்கூடியது தேர்தல் நேரத்தில் சில குரூப் வந்து அவங்க ப்ரெஷர் பண்ணி அந்த ஆட்சியை மாற்றுவாங்க. அப்படி நிறைய ப்ரெஷர் குரூப் எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னா இந்தியாவில் இருக்குது. அப்போ அந்த அழுத்தக்குழு என்ற சொல்லை உருவாக்கப்பட்ட நாடு எதுன்னா அமெரிக்கா. அடுத்த கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு. இது வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடின்னு சொல்லுவாங்க. இந்திய தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு. யாரும் அந்த சுதந்திரமான அமைப்பை கட்டுப்படுத்த முடியாது. அடுத்த கொஸ்டின், உயர்குடி ஆட்சி அரிஸ்டோகிராசி முறை உள்ள நாடுகள். உயர்குடி ஆட்சி முறை உள்ள நாடுகள் எது எதுன்னா இங்கிலாந்து, ஸ்பெயின். உயர்குடி பிரபுக்கள் ஆட்சி செய்யக்கூடிய நாடுகள் இங்கிலாந்து, ஸ்பெயின். இந்த நாடுகள் தான் அந்த உயர்குடி ஆட்சி முறை இருக்குது. அடுத்து முடியாட்சி முறை மொனார்கி. இந்த முறை உள்ள நாடுகள் எது எது அப்படின்னா பூட்டான், ஓமன், கத்தார். இங்கெல்லாம் இந்த மொனார்கி சிஸ்டம் இருக்குது, முடியாட்சி முறை இருக்குது. அடுத்த கொஸ்டின், தனிநபர் ஆட்சி ஆட்டோகிராசி முறை உள்ள நாடுகள் எது எது அப்படின்னா வடகொரியா, சவுதி அரேபியா. தனிநபர் தான் அங்கே ஆட்சி, கிட்டத்தட்ட சர்வாதிகாரி மாதிரி அங்கே ஆட்சி நடக்கும். அதுதான் தனிநபர் ஆட்சி, அரிஸ்டோகிராசி சாரி ஆட்டோகிராசி, வடகொரியா மற்றும் சவுதி அரேபியா.
அடுத்த கொஸ்டின், சிறு குழு ஆட்சி முறை உள்ள நாடுகள், அதாவது ஒலிகார்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சி முறை உள்ள நாடுகள் முன்னாள் சோவியத் யூனியன், சீனா, வெனிசூலா, வடகொரியா. அப்போ வடகொரியாவில் பார்த்தீங்கன்னா தனிநபர் ஆட்சி இருக்குது, சிறு குழு ஆட்சி முறை இருக்குது. அடுத்த கொஸ்டின், மதகுருமார்களின் ஆட்சி தியோக்ரசி நடைபெறும் நாடு எது அப்படின்னா வாட்டிகன் நகரம். இத்தாலி ரோம் நகரத்தில் இருக்கக்கூடிய வாட்டிகன் நகரம் தான் அந்த மதகுருமார் ஆட்சி நடக்குது. அங்கே தான் போப்பாண்டவருடைய ஆட்சி அங்கே இருக்கும். அதனால மதகுருமார் ஆட்சி தியோக்ரசின்னு சொல்லக்கூடியது வாட்டிகன் நகரம். அடுத்த கொஸ்டின், ஒரு நாட்டின் தகுதியுள்ள குடிமக்களால் வாக்களிக்கப்பட்ட தனிநபரோ அல்லது குழுவாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் அமைக்கப்படும் அரசாங்கம் மக்களாட்சி அரசாங்கம். அதாவது ஒரு நாட்டில் தகுதியுள்ள குடிமக்கள், அதாவது அந்த தகுதியுள்ள குடிமக்கள்னா அந்த நாட்டுக்கு குடிமகன் அல்லது குடிமகள்ங்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கும், அதுதான் தகுதி அங்கே. அது தனிநபராக இருக்கலாம் அல்லது குழுவாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் அரசாங்கம் அமைக்கப்படும்னா அந்த அரசாங்கத்துக்கு பேரு மக்களாட்சி அரசாங்கம். அடுத்த கொஸ்டின், மக்களிடமோ அல்லது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகளிடமோ உயரிய அதிகாரம் இருக்கின்ற அரசாங்க முறை குடியரசு முறை. அதாவது மக்களிடமோ அல்லது அவர்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகளிடமோ உயரிய அதிகாரம் இருந்துச்சுன்னா அந்த அரசாங்க முறைக்கு பேரு குடியரசு அரசாங்க முறைன்னு பேரு. அப்போ அப்படிப்பட்ட குடியரசு அரசாங்க முறை எங்கெங்க இருக்குன்னா இந்தியா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகளில் இந்த குடியரசு முறை இருக்குது. அடுத்த கொஸ்டின், முதன் முதலில் குடியரசு எனும் சொல் தோன்றிய நாடு ரோம் நகரத்தில் தான் தோன்றியது. பண்டைய காலத்தில், அதாவது பொது ஆண்டுக்கு முன்பு கிமு 500ல தோன்றியது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அங்கே தோன்றிடுச்சு அந்த குடியரசு அப்படிங்கக்கூடிய ஒரு சொல்லு. அது என்ன சொல்லுன்னா லத்தீன் மொழி சொல்லு. லத்தீன் மொழி சொல்லுல ரெஸ்பப்ளிகா, அது ரெட் இல்லை ரெஸ்பப்ளிகா அப்படிங்கக்கூடியது. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா பொது விவகாரம்னு அர்த்தம். ரெஸ்பப்ளிகா அப்படிங்கிறதுல இருந்து தான் ரிபப்ளிக் வந்துச்சு. ரிபப்ளிக் தான் வந்து குடியரசு. அது ரோம் நாட்டில் தான் தோன்றியது. முதன் முதல்ல லத்தீன் மொழி சொல்ல இருந்து அது தோன்றியது. அடுத்த கொஸ்டின், மக்களாட்சி எனும் சொல் எந்த மொழி சொற்களிலிருந்து பெறப்பட்டது? மக்களாட்சி அப்படிங்கக்கூடிய சொல் டெமோக்ரஸி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த வேர்டு கிரேக்க மொழி சொற்களான டெமோஸ் கிரேட்டியா அப்படிங்கக்கூடிய இந்த இரண்டு கிரேக்க மொழி சொற்களிலிருந்து தான் இந்த டெமோக்ரஸி வந்துச்சு. அதுல இருந்து தான் மக்களாட்சி. டெமோஸ்னா பீப்புளு, கிரேசின்னா ரூல், அதாவது மக்கள், பீப்புள்ஸ் ரூல், மக்கள் ஆட்சி, அதான் மக்களாட்சி. அப்போ மக்களாட்சிங்கிற சொல் என்ன மொழி சொல் அப்படின்னா கிரேக்க மொழி சொல். அடுத்த கொஸ்டின், ஒரு நாட்டில் மக்களின் உயர்ந்த அதிகாரங்களை பெற்று அமைக்கும் ஆட்சி முறைக்கு பேரு மக்களாட்சி முறை. ஒரு நாட்டில் மக்களுடைய உயர்ந்த அதிகாரங்களை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய முறைக்கு பேரு மக்களாட்சி முறை.
அடுத்த கொஸ்டின், ஒரு உண்மையான மக்களாட்சியை 20 பேர் குழுவாக அமர்ந்து கொண்டு செயல்படுத்த முடியாது. இது கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராம மக்களாலும் செயல்படுத்தப்படுவதாகும் என கூறியவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தியினுடைய கூற்று என்ன சொல்லுதுன்னா, ஒரு உண்மையான மக்களாட்சி அப்படிங்கிறது சும்மா ஒரு 20 பேர் மட்டும் குழுவாக அமர்ந்துக்கிட்டு ஆட்சி செய்ய முடியாது. இது கீழ்நிலை, அதாவது கிராம அளவில் உள்ள அனைத்து மக்களாலும் செயல்படுத்தக்கூடிய ஒரு முறை, இதுதான் மக்களாட்சியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் மகாத்மா காந்தி. அடுத்த கொஸ்டின், மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என கூறியவர் யாருன்னா ஆப்ரஹாம் லிங்கன். இந்த மக்களாட்சி கோட்பாடு இன்னைக்கு உலகளவில் யாருடைய கோட்பாட்டை ஏற்றுக்கிட்டாங்க, யாருடைய கருத்தை பெரும்பாலும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அப்ரஹாம் லிங்கன், அமெரிக்க அதிபராக இருந்த அப்ரஹாம் லிங்கனுடைய கருத்துக்களை தான் ஏற்றுக்கிட்டாங்க. என்ன சொன்னார் அப்படின்னா, of the people, by the people and for the people அப்படின்னு சொன்னார். எப்படின்னா மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தை கூறியவர் அப்ரஹாம் லிங்கன். அடுத்த கொஸ்டின், பழங்காலத்தில் அதாவது 2500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மக்களாட்சி முறை தோன்றிய நாடு ஏத்தன்ஸ். கிரேக்க நாட்டில் ஏத்தன்ஸில் தான் தோன்றியது. பண்டைய கிரேக்க நாட்டில் ஏத்தன்ஸில் தோன்றியது தான் இந்த மக்களாட்சி முறை. அடுத்த கொஸ்டின், நாடாளுமன்ற அரசாங்க முறை உள்ள நாடுகள் இந்தியா மற்றும் இலங்கை. இங்கெல்லாம் வந்து நாடாளுமன்ற அரசாங்க முறை. நம்ம நாட்டில் மக்களாட்சி முறை இருக்குது, கூட்டாட்சி முறை இருக்குது, நாடாளுமன்ற அரசாங்க முறை இருக்குது. இது எல்லாமே இந்தியாவுக்கு பொருந்தும். அப்போ நாடாளுமன்ற அரசாங்க முறை உள்ள நாடுகள் எதுன்னா இந்தியா, இங்கிலாந்து. அடுத்தது அதிபர் அரசாங்க முறை உள்ள நாடுகள் அமெரிக்கா, பிரான்ஸு. இப்போ நம்ம நாட்டில் பிரதமர்னு சொல்லுவோம். நாடாளுமன்ற அரசாங்க முறையில் அந்த அரசாங்கத்தின் தலைவரை பிரதமர்னு சொல்லுவோம். அதிபர் முறையிலான அரசாங்க முறையில் உள்ள அமெரிக்காவில் அதிபர்னு சொல்லுவாங்க. அங்கே இந்தியாவில் பிரதமர், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் அதிபர்னு சொல்லுவாங்க. அப்போ அதிபருக்கு அதிக அதிகாரம் இருக்கிறதால அங்கே அதிபர் அரசாங்க முறையான நாடுகள்னு சொல்லுவாங்க. இங்கே நாடாளுமன்றத்துக்கு அதிக அதிகாரம் இருக்கிறதால நாடாளுமன்ற அரசாங்க முறை உள்ள நாடுகள்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் சாணக்கியர். கௌடில்யர், சாணக்கியர், விஷ்ணுகுப்தர்னு சொல்லக்கூடிய இவர் தான் வந்து அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கக்கூடிய நூலை எழுதினாரு. பண்டைய கால இந்தியாவில் வேத காலத்துக்கு முன்பாகவே நேரடி மக்களாட்சி, அதாவது மக்களாட்சி முறை இருந்திருக்குது இந்தியாவில். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் குடவோலை முறை, சோழர்கள் வந்து குடவோலை முறையில் இந்த தேர்தல் முறையை பின்பற்றிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், நேரடி மக்களாட்சி உள்ள நாடுகள் பண்டைய கிரேக்க நகர அரசுகள், சுவிட்சர்லாந்து. இங்கெல்லாம் நேரடி மக்களாட்சி முறை இருந்திருக்குது. அதாவது நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி, இப்படி ரெண்டு வகையான மக்களாட்சி முறை இருக்குது. இந்த மக்களாட்சி பார்த்தீங்கன்னா எங்கே மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருக்குதோ அப்போ நேரடியாக ஒரு விவாதம் பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு விவாதம் பண்ணி அதை நேரடியாக முடிவெடுக்கக்கூடிய அந்த முறைக்கு பேர் தான் நேரடி மக்களாட்சி. அது சிறிய நாடுகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். நம்ம இந்தியா போன்ற பெரிய நாடுகளுக்கு அது பொருந்தாது. அப்போ பண்டைய கிரேக்க நகர அரசுகள், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் இருந்த ஆட்சி முறை நேரடி மக்களாட்சி முறை. அடுத்து மறைமுக மக்களாட்சி முறை, அதாவது பிரதிநிதித்துவ மக்களாட்சி, மக்களுடைய பிரதிநிதிகள் ஆட்சி பண்ணுவாங்க, அது மறைமுக மக்களாட்சி. இந்த நடைமுறையில் உள்ள நாடுகள் எதுன்னா இந்தியா மற்றும் அமெரிக்கா. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மக்களாட்சி முறை பின்பற்றப்படும் 5 கொள்கைகள். இந்தியாவில் எந்த 5 கொள்கை அடிப்படையில் மக்களாட்சி முறை பின்பற்றப்படுகிறது அப்படின்னா இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி மற்றும் குடியரசு. இது 5 அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இந்தியாவில் மக்களாட்சி முறை கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், 1912 முதல் 1913ஆம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் புதுதில்லியில் உள்ள இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர் பிரிட்டிஷ் கட்டிடக்கலை நிபுணர்கள் யார் யார் அப்படின்னா எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். இவங்க வந்து இதை கட்டி முடித்த ஆண்டு 1921 முதல் 1927 வரை இதை கட்டி முடிச்சிட்டாங்க. அப்போ இந்திய நாடாளுமன்ற கட்டிடம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடில்லியில் இருக்குது. அதை வடிவமைத்த கட்டிடக்கலை பிரிட்டிஷ் கட்டிடக்கலை நிபுணர்கள் யார் யார் அப்படின்னா எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கரு. எந்த ஆண்டு வடிவமைச்சாங்க அப்படின்னா 1912 முதல் 13 வரை. எப்போ கட்டி முடிச்சாங்க அப்படின்னா 1921 முதல் 1927 வரை இந்த கட்டிடத்தை கட்டி முடிக்க எடுத்துக்கிட்ட ஆண்டுகள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இந்த லோக்சபான்னு சொல்லக்கூடிய லோயர் ஹவுஸ், இந்த லோக்சபா உறுப்பினருடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். அதில் 2 பேரை ஆங்கிலோ இந்தியர்களை தேர்வு செய்கிறார், அதாவது நியமிக்கிறார். இந்த லோக்சபாவில் குடியரசுத் தலைவர் எத்தனை ஆங்கிலோ இந்தியர்களை தேர்வு செய்ய நியமிக்கிறார் அப்படின்னா 2 ஆங்கிலோ இந்தியர்களை நியமிக்கிறார். அடுத்த கொஸ்டின், மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபை, மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் நியமன உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னா 12 பேர். மக்களவை அதாவது லோக்சபாவுக்கு 2 பேரை நியமிக்கிறார், 2 ஆங்கிலோ இந்தியர்களை நியமிக்கிறாரு. மாநிலங்களவை ராஜ்யசபாவுக்கு குடியரசுத் தலைவர் 12 பேரை நியமிக்கிறாரு. விளையாட்டு, கலை, இலக்கியம், பொதுநலம், இது மாதிரி இதில் அந்த தொண்டு செய்பவர்கள் நல்லா சிறந்து விளங்கக்கூடியவர்களை ஒரு 12 பேரை மாநிலங்களவை உறுப்பினராக குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்.
அடுத்த கொஸ்டின், இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1951 அக்டோபர் 25 முதல் 1952 பிப்ரவரி 21 வரை. இந்த காலகட்டத்தில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. அப்போ 51 அக்டோபர் 25 தொடங்கி 1952 பிப்ரவரி 21 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் பல்வேறு கட்டங்களாக இந்திய பொது தேர்தல் நடந்துச்சு, முதல் பொது தேர்தல். அப்போ 489 இடங்களுக்கு 366 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சது. அப்போ இந்தியாவினுடைய முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு தான் வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்தியாவின் முதல் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1920. சுதந்திரம் அடைவதற்கு முன்பே இந்தியாவில் முதல் பொது தேர்தல் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா 1920. அதாவது இந்த ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலேயே 1919ஆம் ஆண்டு மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் தேர்தலை மாகாண தேர்தல் நடத்தலாம்னு சொல்லுது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இங்கே முதல் பொது தேர்தல் வந்து 1920 நடைபெற்றது. சரி மாணவர்களே, இது வரைக்கும் கவனிச்சிங்க, கேட்டீங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.